Hello everyone, welcome to INIYA PAYANAM. உளுந்த வடை எவ்வளோதான் செஞ்சாலும் கரெக்டாக வரலையா? நான் சொல்கிற ஸ்டெப்பையும் நான் சொல்கிற டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கரெக்டான ரவுண்டு ஷேப்பில் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இது வரைக்கும் மெதுவடை வரலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பிகினர்ஸாக இருந்தால் கூட சட்டு சட்டுன்னு இந்த மாதிரி உளுந்த வடையை சுட்டு எடுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உளுந்த வடை செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப்பு உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1லேருந்து 2 மணிக்கூர் வந்து இந்த உளுந்து ஊறுனா போதும். இந்த மாதிரி உளுந்து நல்லா ஊறி வரணும். நெக்ஸ்ட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு மேக்ஸிமம் தண்ணி விடாமல் அரைக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வடை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உளுந்து அரைக்கும் போது எந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். அந்த சமயத்தில் நீங்கள் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம ஒரு அரை நிமிஷத்துக்கு இதை நல்லா அரைச்செடுத்துக்கணும். இதை அரைச்செடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பக்குவத்தில் தான் நமக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா 2 ஐஸ் கியூபை வந்து சேர்த்துக்கணும். இப்படி சேர்க்கறனால மாவு வந்து சூடாகவும் செய்யாது, கொஞ்சமாக நம்மளுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சியும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உளுந்து அரைக்கும் போது உளுந்து வந்து நல்ல தண்ணியாகவும் செய்யாது, நம்ம வடை போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். இப்போ இது ஒரு அரைலேருந்து 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து அரைச்செடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு மாவு கிடச்சிருக்கு. கொஞ்சம் கூட நம்மளுக்கு லூஸாகவே இல்லை, மாவு நல்லா கட்டியாகவே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிடி கை வந்து தண்ணி எடுத்து ஊற்றி அரைச்செடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம முதல்ல வந்து 2 ஐஸ் கியூப் சேர்த்தோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். அவ்வளோமே போதும் நம்மளுக்கு இந்த மாவு அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு வந்து அரைச்செடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வடை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா நைஸாக அரைச்செடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் வடையோட மாவு வந்து நல்லா வந்து கட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி கூடி போயிருச்சு அப்படின்னா என்ன செய்யணுங்கிறத நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நான் சொல்கிறேன். இந்த வடை வந்து உள்ள நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்படி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த மாதிரி மாவை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு மாவு நல்லா புசு புசுன்னு வரும். நம்ம வடையும் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும்.
உங்களுக்கு கை வலிக்குதுன்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமான வெங்காயம் சேர்க்க வேண்டாம். ஒரு பச்சை மிளகு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்க்கும்போது கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி கூடி போயிருச்சு அப்படின்னா நம்ம இதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்ப்போம். அந்த சமயத்தில் உங்களுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறனால நம்மளுக்கு எண்ணெய் அதிகம் குடிக்காது. அது மட்டும் இல்லாமல் வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடை சுடும் போது நார்மலாக இந்த மாதிரி கையில் தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு நம்ம வந்து எண்ணெயில் போடுவோம். ஆனால் அந்த மெத்தடில் நல்ல எக்ஸ்பர்ட் உள்ளவங்களுக்கு தான் நல்லாவே செய்ய வரும். பிகினர்ஸுக்கு செஞ்சு பார்த்தா கண்டிப்பாக வரவே செய்யாது, நல்லாவே சொதப்பிடும். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு சூப்பர் டெக்னிக் வந்து சொல்கிறேன். அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்கள் வடையை சட்டு சட்டுன்னு நீங்கள் சுட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாய் நல்லா பெருசாக இருக்க மாதிரி கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கர்ச்சிஃபோ இல்லைன்னா காட்டன் துணியோ நல்லா வந்து தண்ணி நனைச்சிட்டு இதுக்கு மேலே இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதை நீங்கள் கயிறு வச்சு கட்டினாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டு வேணால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக 2 ரப்பர் பேண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ அந்த துணி வந்து நம்மளுக்கு விலகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸுக்கு மேலே ஒரு ஃப்ளாட்டான ஏரியா கிடைக்கும். இதில் தான் நம்ம வடையை சுட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃப்ளாட் பண்ணி வடையை சுடும்போது ஈஸியாகவும் போடலாம். நம்மளுக்கு கையில் எண்ணெய் தெறிக்குங்கிற பயமும் இருக்காது. பிகினர்ஸும் ஈஸியாக வேக வேகமாக சுடலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் வடைக்கு மாவு எடுக்கும் போது கையில் வந்து தண்ணி நினச்சிக்கோங்க. அதே மாதிரி அந்த கர்ச்சிஃபையும் நல்லா வந்து நினச்சிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் வடை போடும்போது அந்த கர்ச்சிஃபை நினைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஈரத்தன்மை கர்ச்சிஃப்லையும் நம்ம கையிலையும் இருக்கும்போது தான் மாவு கரெக்டாக நம்ம உருட்டவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் அழகாக எண்ணெயில் வந்து விழும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேக வேகமாக நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். நல்ல கரெக்டான ஷேப்புக்கும் நம்மளுக்கு வரும். பர்ஃபெக்டான வடை ஷேப்புக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரவும் செய்யும். நல்லா புஸ் புசுன்னு நல்லா வடை வர்றது உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற டெக்னிக்கை நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் வடை சுடும்போது இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஒரு 100 வடைனாலும் நம்ம சட்டு சட்டுன்னு சுட்டு எடுத்துடலாம். ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்னா பர்த்டே இல்லைன்னா நம்மளுக்கு தீபாவளிக்கு சுட்டெடுக்கணும்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும் போது ஸ்பீடாகவே சுட்டு எடுத்துடலாம். நம்மளோட உளுந்த வடை பர்ஃபெக்டான ஷேப்பில் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள புசு புசுன்னு நல்ல ஸ்மூத்தாகவும் நம்மளுக்கு கரெக்டான ஷேப்பில் நம்மளுக்கு வடை ரெடி ஆயிடுச்சு.
மாவை அரைக்கும் போதாக இருந்தாலும் சரி, மாவை ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி மெதுவடையை சூப்பராக சுட்டெடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அவ்வளவோ குடிக்கவே இல்லை. நம்மளுக்கு கரெக்டான ஷேப்பில் சூப்பரான மெதுவடை வந்து கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நெக்ஸ்ட்டு ரேஷன் கடை அரிசி வச்சு ஸ்மூத்தான இட்லி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் நிறையவே டிப்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.